Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil T V சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil T V சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் aalakaalam. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கதாநாயகன் ஜெயகிருஷ்ணமூர்த்தி, அவர் தான் கதாநாயகனாகவும் நடிச்சிருக்காரு, தயாரிப்பாளராகவும் இருக்காரு, இயக்குனராகவும் இருக்காரு. சாந்தினி நடிச்சிருக்காங்க, ஈஸ்வரி ராவ் மற்றும் பல முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கதாநாயகனுடைய ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறுகள்ல கள்ளச்சாராயம் குடிச்சு சிலர் இறந்து போயிடுறாங்க. அதுல ஈஸ்வரி ராவோட கணவர் இறந்து போயிடுறாரு. அவருக்கு ஒரு ஆம்பளை பையன், அவங்களுக்கு ஒரு ஆம்பளை பையன். அந்த பையன் பள்ளிக்கூட படிப்பெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வந்து காலேஜ் சென்னைக்கு வந்து காலேஜுக்கு போறாரு. போனதுக்கு அப்புறமா அங்க ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அவர் காதலிக்கிறது பிடிக்காத வில்லன் அந்த பொண்ணை காதலிக்கிறதுக்காக இவனை குடிகாரனா மாத்துறாரு. மாத்தினவர் ஒரு கட்டத்துல அந்த கதாநாயகியவே வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கை என்னாச்சு, குடிகாரரா மாறின இந்த கதாநாயகன் அந்த குடியில இருந்து வெளியே வந்தாரா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா என் ஆர் ரகுநந்தன் அவருடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அப்புறம் கதாநாயகன் ஆஹ் ஜெயகிருஷ்ணமூர்த்தி அவருடைய நடிப்பா இருக்கட்டும், அவருடைய டைரக்ஷன்ல வந்த வசனங்களா இருக்கட்டும், இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். சாந்தினி அவங்களுடைய ஒரு மனைவியா அழகா வாழ்ந்திருக்காங்க. ஈஸ்வரி ராவ் அவங்க அம்மா கேரக்டரை பத்தி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தனியா ஒரு பக்கம் அழகா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஒரு வரி கதையா நம்ம சொல்லணும்னா, புல் கதையவே நான் சொல்லிட்டேன், ஒரு வரியா சொல்லணும்னா குடி குடியை கெடுக்கும், மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடுன்னு சொல்லுவாங்களா, அந்த குடி குடியை கெடுக்கும் அந்த ஒரு வார்த்தை தான் குடினால ஒரு மனுஷன் என்ன மாதிரியான இழ இழப்புகளை சந்திச்சான், விளைவுகளை சந்திச்சாங்கிறதான் வந்து ஒரு குடும்பமே அழியுது, இன்னமும் அழிஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறதான் இயக்குனர் வந்து சொல்ல வந்திருக்காரு. இந்த படத்துல வசனங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தங்கத்துரை வரக்கூடிய சில காட்சிகள்ல காமெடி நல்லா இருக்கு, வசனங்கள் நல்லா இருக்கு, ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. இந்த படம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு வந்து தேவையான ஒரு படம். இந்த aalakaalam திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு, ஏன்னா இன்னைக்கு குடினால நிறைய குடும்பங்கள் வந்து அழிஞ்சு அழிஞ்சு போய்கிட்டு இருக்கு. டாஸ்மாக திறந்த உடனே பன்னெண்டு மணிக்கு திறந்த உடனே நிறைய பேர் வரிசையில போய் நின்று குடிக்கிறத நானே நிறைய இடங்கள்ல பார்த்திருக்கேன். பொதுமக்களாகிய நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த படத்தை பார்த்தா குடிகாரர்கள் சிலர் வந்து திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா aalakaalam ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல காலம்னு தான் சொல்லணும். படம் நல்லா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil T V சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.